இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் பொதுவாக அந்த குழந்தையின் தந்தைக்கு ஒரு பெரிய லக் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இளமையில் நிறைய போராட்டம் அப்படிங்கிறது இந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நபர்கள் சந்திக்கிறார்கள். நிறைய அந்த பிராணிகள் இல்லைன்னா நண்பர்கள் யாராவது ஒருத்தங்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது. சில நேரத்தில் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நெகட்டிவான ஹேபிட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இந்த ராகு திசை என்பது இவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஒருவேளை இவர்களுக்கு ஜாதகத்தில் ராகு என்ற கிரகம் ரொம்பவும் சாதகமாக இருந்தால் ஒரு வேகம், ஒரு ஸ்பீட், ஒரு உச்சத்துக்கு போக வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏங்கிற எழுத்துல பெயர் வேணும் அப்படின்னு வரக்கூடிய நபர்கள், இந்த நட்சத்திரத்தில் இல்லாத நபர்களும் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். இந்த அனிதான் பேர் வரக்கூடிய நபர்கள்லாம் நிறைய லவ் மேரேஜ், நிறைய லவ் ஃபெயிலியர்களை சந்தித்து மேரேஜ் செய்தும் ஏதோ சாட்டிஸ்பாக்சன் இல்லாமல் வாழக்கூடிய நபர்கள், குழந்தைக்காக வாழக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். ஹாய் எவ்ரி ஒன், இந்த பதிவில் நட்சத்திரங்களின் வரிசையில் நாம் கிருத்திகை நட்சத்திரத்தை எடுத்துள்ளோம். இவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, பிளஸ் என்ன, மைனஸ் என்ன போன்ற அனைத்து விஷயங்களையும் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னா முருகன் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவார். இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது மேஷ ராசியிலும் ரிஷப ராசியிலும் இந்த இரண்டு ராசிகளிலும் நாம் இதனை காண முடியும். மேஷ ராசியில் வரும் பொழுது இவர்கள் அந்த வெற்றி, குரோத் போன்ற விஷயத்தில் ரொம்பவும் வேகமாக இருப்பார்கள். ரிஷபராசியில் வரும் பொழுது ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரி, ஹெல்த், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் போன்ற விஷயத்தில் இவர்கள் துடிப்பாக செயல்படுவார்கள். சூரியனின் நட்சத்திரம் ரொம்பவும் ஷார்ப்பான நபர்கள், விசாலமான நபர்கள், ரொம்பவும் ஒரு அத்தாரிட்டேட்டிவான நபர்களாக எடுத்துக்கொள்ளலாம். ரொம்பவும் காஷியஸாக இருப்பார்கள், நியாயமாக செயல்படுவார்கள். இந்த சூரியன்கிறதே முதன்மை தன்மை. சோ எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சூரியனாவே உஷ்ணம். சோ ஓரளவுக்கு கோபம் நிறைந்தவர்கள், நன்றாக கேள்வி கேட்பவர்கள்னு கூட நாம் இவர்களை சொல்லலாம். ஒரு வேகம், ஒரு அவசரம், உச்சநிலை ஞானம் இவர்களிடம் காணப்படும். எப்பொழுதுமே ஓரளவுக்கு அவசரமாக, சுறுசுறுப்பாக, ரொம்பவும் ஸ்பீடாக ஒரு விஷயம் வேணும்னா உடனே வேணும் என்று சொல்லக்கூடிய நபர்கள். ரிஷபத்துல வரும் பொழுது ஓரளவுக்கு சாஃப்டாக இருப்பது போல் இருந்தாலும் டாமினேட்டிங் பர்சன்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அக்ரஸிவான எனர்ஜி அப்படிங்கிறது இவர்களிடம் இருக்கும்.
Authoritative and even though they look soft, ஒரு ஃபயர் இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, ஆணித்தனமாக கேள்வி கேட்பது, எதிர்ப்பது எல்லாம் இவர்கள்தான். எக்ஸ்ட்ரீமாக உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள். இதனால நமக்கு ஒரு மைனஸ் வந்தாலும் அந்த நபர் நம்மிடம் வரலனாலும் பரவாயில்லை, பிரதானமாக இருப்பது, அதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருப்பது, ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு டாமினேட்டிங் கேர்ளாக இருப்பது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் பொதுவாக அந்த குழந்தையின் தந்தைக்கு ஒரு பெரிய லக் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இளமையில் நிறைய போராட்டம் அப்படிங்கிறது இந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நபர்கள் சந்திக்கிறார்கள். இந்த சூரியனின் நட்சத்திரத்தில் இவர்கள் பிறக்கும் பொழுது ராகு திசைங்கிறது இவங்களுக்கு ஒரு மிடில் ஏஜ்ல வரும். இந்த ராகு திசை தான் இவர்களுடைய லைஃபையே டிசைடு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இளமையில் நிறைய போராட்டங்களையும் சில நேரத்தில் தடைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. நிறைய பேர் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவுடன் அந்த பூர்வீகத்தை விட்டு வெளியேறிய வேண்டிய ஒரு நிலை, வெளியே வருவது, சிலர் வெளியே வந்து சிறப்பு பெறுவது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கூட இருக்கிறது. நிறைய அரசியலில் பிரகாசமாக வரக்கூடிய நபர்கள், தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் காண முடியும். ஓரளவுக்கு கொஞ்சம் பிடிவாத சுபாவம் அதிகம் உள்ள நபர்களாக நாம் இவர்களை காணலாம். இவர்கள் அடங்கி போவது கிடையாது, அதி தீவிரமாக போராடுவது, போராட்டத்தன்மை, அந்த போராட்டத்துல கூட ஒரு உணர்ச்சி வசப்பட்டு போராடுவது, சில நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிற்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காணலாம். சமாதானம் கொஞ்சம் தூரமாகத்தான் இவர்களிடம் இருக்கும். These people are very straight and forward. எதையும் உள்ளே வைத்துக் கொள்ள மாட்டார்கள். வெளிப்படுத்தும் பொழுது கொஞ்சம் உஷ்ணமாக, குறிப்பாக மேஷராசியில் பிறந்த நபர்களுக்கு கொஞ்சம் கோபமாக வெளிப்படுத்துவது போல் தோன்றும். சூரியனின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த உஷ்ணம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். நிறைய மருத்துவர்கள், சர்ஜன்ஸ், யூனிஃபார்ம்டு சர்வீசஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் உயர் பதவிகளில் இருப்பது, மற்றவர்களை தனக்கு கீழ் வைத்து வேலை வாங்கக்கூடிய அந்த அட்மின், ஹெச்ஆர் போன்ற துறைகள், நிறைய அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் இருப்பவர்கள்லாம் நம்ம வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காண முடியும். இவர்கள் பிறக்கும் பொழுது இந்த சூரிய திசையில் பிறக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வயதில் இவர்களுக்கு இந்த சந்திர திசை அப்படிங்கிற ஒரு திசை ஆரம்பிக்கிறது. இங்கு மூணாம் அதிபதி சந்திரன் ரிஷபராசியில் வந்து உச்சமடைவதனால் பொதுவா இவர்களுக்கு, அதாவது மேஷத்தில் பிறந்தாலும் சரி ரிஷபத்தில் பிறந்தாலும் சரி, எல்லோரும் நம்மை ஒரு விதத்தில் புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. யாராவது நம்மை ஏதாவது சின்ன பழி சொன்னால் கோபப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். செவ்வாய் திசையில், அதாவது அந்த சூரிய திசை சந்திர திசைக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய் திசையில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். ஆனா அந்த இடத்துல பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது கூட இவர்களுக்கு ஏற்படும்.
நிறைய அந்த பிராணிகள் இல்லைன்னா நண்பர்கள் யாராவது ஒருத்தங்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் திசையில் இவர்களுக்கு ஒரு நியூ என்ட்ரி, அது ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையாக கூட இருக்கலாம். நிறைய அந்த கேர்ள்ஸாக இருக்கும் பொழுது ஒரு புது புரியாத ஈர்ப்பு, ஒரு லவ், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயதில் இவர்களுக்கு இந்த ராகு திசை அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. இந்த ராகு திசை அப்படிங்கிறது பொதுவாகவே இவர்கள் இந்த சூரியனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்பதனால் ஏதாவது ஒரு இடையூறு, ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு பிரேக், அது எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு இன்ஃபாச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், சில நேரத்தில் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நெகட்டிவான ஹேபிட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இந்த ராகு திசை என்பது இவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. தவறான பழக்க வழக்கங்கள், லவ் அஃபேர்ஸ் போன்ற விஷயத்தில் எல்லாம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். இப்ப நான் சொல்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது இருபது வயதில் நிறைய பேருக்கு இந்த ராகு திசை பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறது அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து தான் நாம் சொல்ல முடியும். ஏராளமான நபர்கள் இரண்டாவது மேரேஜ், ஏராளமான நபர்கள் வெளியே சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளை இந்த ராகு திசையில் சந்திக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுதான் நிதர்சனமான உண்மை. சிலருக்கு செகண்ட் மேரேஜ் ஏற்பட வேண்டிய அமைப்பையும் இந்த ராகு திசை அப்படிங்கிறது இவர்களுக்கு கொடுக்கிறது. நிறைய இந்த இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாக ராகு திசையில் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயத்தை சந்தித்து பிறகு செகண்ட் மேரேஜுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒருவேளை இவர்களுக்கு ஜாதகத்தில் ராகு என்ற கிரகம் ரொம்பவும் சாதகமாக இருந்தால் ஒரு வேகம், ஒரு ஸ்பீட், ஒரு உச்சத்துக்கு போக வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து முப்பத்தாறு வயதுகளில் இவர்களுக்கு இந்த குரு திசை என்பது ஆரம்பிக்கிறது. இவர்களுக்கு குரு பிறகு குரு திசைக்கு வரக்கூடிய சனி திசை யோகமாக செயல்படுமா அப்படிங்கிறது இந்த ஜனனகால ஜாதகத்தை வைத்துத்தான் நாம் முடிவு செய்ய முடியும். இருந்தாலும் ரிஷபராசியில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு குரு என்பவர் அஷ்டமாதிபதியாக வருகிறார் என்பதனால் நிறைய நபர்கள் பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு விஷயத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு செல்கிறார்கள். கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்த நபர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் தனுர் ராசியில் வருகிறது. அப்போ இவர்கள் அடைய வேண்டிய அந்த சுகபோகங்கள், பாக்கியங்கள், சம்பத்து, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்வது போன்ற விஷயத்தை இவர்கள் எளிதாக அடைந்து விடுவதற்கான அமைப்பு ஏற்படுகிறது.
கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் ஒரு நபர் பிறக்கிறார் என்றால் சந்திரன் என்பவர் நவாம்சத்தில் மகர ராசியில் வந்து அமர்கிறார். அப்பொழுது கடுமையான உடல் உழைப்பை அவர்கள் வெளிப்படுத்தித்தான் ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்பது ஏற்படுகிறது. மேலும் இவர்கள் நிறைய இந்த உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய இடங்களில் இருக்கிறார்கள். கிருத்திகை மூணாம் பாதத்தில் பிறந்த நபர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் கும்பராசியில் வந்து அமர்கிறார். இந்த கும்பராசி என்பது காலபுருஷனுக்கு பதினொன்னாம் இடம் லாபத்தில் வருவதனால் இவர்கள் டெக்னாலஜி தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூட ஒரு உச்சத்துக்கு வந்து அமர்கிறார்கள். கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த நபர்கள் நவாம்சத்தில் சந்திரன் மீனராசியில் வருகிறது. இந்த மீனம் என்பது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், வெளிநாட்டை குறிகாட்டுகிறது. கடல் கடந்து செல்லக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நாம் காணக்கூடியும். பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு நாலாம் வீட்டிலும் இவர்களுக்கு மூணாம் வீட்டிலும் நீசம் என்பதனால் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இவர்களை நம்பித்தான் மற்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கென்று வரும் பொழுது நல்லது செய்யக்கூடிய நபர்கள் பொதுவா குடும்பத்தில் ரொம்பவும் கம்மியாகத்தான் இருக்கிறார்கள். அது சகோதரர்களாக இருந்தாலும் ஈவன் இவர்களை பெற்றவர்களாக இருந்தாலும் அவ்வாறாகவே எடுத்துக்கொள்ளலாம். திருமண வாழ்வென்று வரும் பொழுது இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் என்ற கிரகமும் அல்லது செவ்வாய் என்ற கிரகமும் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை மிகவும் குறைவாகத்தான் கொடுக்கிறது. அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் அவரே அங்கு தாயாகவும் தந்தையாகவும் செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பாகத்தான் வருகிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய நபர்களுக்கு பேரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த அனிதா, அருண் இந்த மாதிரியான பெயர்கள்லாம் எளிதாக வரும். ஏங்கிற எழுத்துல பெயர் வேணும் அப்படின்னு வரக்கூடிய நபர்கள், இந்த நட்சத்திரத்தில் இல்லாத நபர்களும் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். இந்த அனிதான் பேர் வரக்கூடிய நபர்கள்லாம் நிறைய லவ் மேரேஜ், நிறைய லவ் ஃபெயிலியர்களை சந்தித்து பிறகு மேரேஜ் செய்தும் ஏதோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் வாழக்கூடிய நபர்கள், குழந்தைக்காக வாழக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். இந்த அருண் அப்படின்லாம் இந்த காலத்தில் அதிகமாக பெயர் வைப்பதில்லை. ஸோ முதல்ல இந்த பெயர்கள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தோம்னா வேக வேகமாக வருவார்கள். பிறகு ஒரு இடத்தில் எல்லா விஷயத்தையும் இழந்துவிட்டு திரும்பவும் வேக வேகமாக அந்த இடத்துக்கு வருவதற்கு இவர்கள் துடிப்பார்கள். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெயர்கள் வைக்கும் பொழுது ட்ரெண்டிங்கான நேம்ஸ் நிறைய நம்மளே நம்மளுடைய பிளேலிஸ்டில் கொடுத்துள்ளோம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் மிகவும் பரபரப்பாக செயல்படக்கூடிய நபர்கள். விஷயங்களை நடு வயதில் இழந்தாலும் இழந்த விஷயத்தை இவர்கள் திரும்பவும் அடைந்து விடுவார்கள்.
இவர்களுக்கு பிறக்கும் பொழுது சூரிய திசை, பிறகு வரக்கூடியது சந்திரன் செவ்வாய் திசை. இதெல்லாம் கிட்டத்தட்ட இவர்களுக்கு ஒரு இருபது வயதுக்குள் முடிந்துவிடும். அந்த இருபது வயதிலிருந்து இவர்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ராகு திசை என்பது இவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய டேர்னிங் பாயிண்டாக, பிளஸ்ஸாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம், மைனஸாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம், பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த ராகு என்ற கிரகத்தின் நிலைப்பாட்டை வைத்துத்தான் முடிவு செய்ய முடியும். இவர்களுக்கு வைநாசிகமாக வரக்கூடியது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீஷம், புனர்பூசம். அப்போ இவர்களுக்கு அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வைநாசிகமாக வரும். குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் இவர்களுக்கு பாதகத்தை செய்யும். இதற்குண்டான தீர்வு தனிப்பட்ட முறையில் நாம் அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுதான் துல்லியமாக கணிதம் செய்ய முடியும். நண்பர்களே, இந்த பதிவை உங்களது ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேஷன்ஸ் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.